Hello friends, welcome to my channel. Knock அவுட்டோட episode 2. Last episode பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. தன்னுக்கும் தைப்பூனுக்கும் எப்படியாவது ஃபைட் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி நம்ம கீனு பையன் முயற்சி பண்ணுறான். அதுக்கான காரணம் இவனுக்கு கொஞ்சம் ஷேர் கிடைக்கும், அது மூலமாக இவனோட கடனை கொஞ்சம் அடைக்கலான்னு தான். ஸோ ஆனால் நம்ம சார் தன்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன், டைப்புன்னு கூட சண்டை போட மாட்டேன்னு சொல்லி பாத்ரூம்லேருந்து வேகமாக கோச்சிட்டு போக இவனும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு வரான். நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்பியா மாட்டியான்னு சொல்லி கேட்க, நான் எதுக்கு நீ சொல்கிறது கேட்கணும், என்னால் பண்ண முடியாது, நான் பண்ணவும் மாட்டேன்னு சொல்ல, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நீ எனக்கு என்கிட்ட என்ன சொன்ன, யார் கூட வேணாலும் சண்டை போடுவேன்னு சொன்னீல, ஸோ ஏன் தைப்பன் கூட சண்டை போட மாட்டேங்கிற சொல்லு, ரெண்டு பேருக்கும் ஃபைட் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீ கண்டிப்பாக அதில் கலந்துக்கணும்னு சொல்ல, நீ என்ன வேணாலும் பேசிட்டு போய், என்னால் முடியாது, நான் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டேன், தைப்பன் கூட என்னால் ஃபைட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்கான். அங்கிள் வராரு, என்னடா நடக்குது ரெண்டு பேருக்கு இடையிலன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை அங்கிள், சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோன்னு கீன்னு சொல்கிறான். சீக்கிரம் போய் படுங்கன்னு சொல்லிட்டு அங்கிள் அந்த பக்கம் போக அடுத்த ரூம்குள்ளே வந்தாச்சு. வந்த உடனே மறுபடியும் எப்படியாவது இவனை சம்மதிக்க வைக்கணுங்கிறதுக்காக பேசலான்னு சொல்லி கீன்னு போகிறான். நான் இந்த ரூமில் இருக்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, நீ இங்கேயே படு, ஏன் அங்கே போகிறேன்னு சொல்லி கேட்க, நீ திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு தன் அந்த பக்கம் போயிட்டான். பட் கீனுக்கு தான் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. இவனை எப்படியாவது சம்மதிக்க வைக்கலான்னு பார்த்தா இவன் வேற டோரை லாக் பண்ணிட்டு போயிட்டானே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல, எப்படியாவது ஃபைட் பண்ண வைக்கணும், என்னோட கடனெல்லாம் அடைக்கணும்னு சொல்லி இவன் யோசிச்சுட்டே இருக்க, நம்ம சார் தன்னுக்கு சுத்தமாக அதில் விருப்பமே இல்லை. அவன் போய் எப்பயும் போல் கவுச்சில் படுத்துட்டான். படுத்தாலும் அவனுக்கு தூக்கமே வரல. முதல்ல கண்ணை மூடி படுத்திருந்தாலும் திரும்ப திரும்ப அப்படியே திரும்பி திரும்பி படுக்கிறான். அப்புறம் தைப்பொண்ணு இவனும் ஒன்றா இருந்த அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறான். பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. அடுத்த மார்னிங் எப்பயும் போல் சார் ஜாகிங் போகலான்னு கிளம்பி போயிட்டு இருக்காரு போல். திடீர்னு பார்த்தா இவன் பக்கத்தில் ஒருத்தர் யாரோ வர்ற மாதிரி இருக்குது. யாருன்னு பார்த்தா அதான் அந்த தைப்பூனு. தைப்பூனை பார்த்தனையும் அப்படியே தன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவனை அவாய்ட் பண்ணுறக்காக வேக வேகமாக அப்படியே போகிறான். பட் இவனை தைப்பூன் விடுற மாதிரி தெரியல, அவன் பக்கத்தில் க்ளோஸாக வந்துட்டே இருக்கான். ஒரு இடத்துல போய் நின்று அப்படியே ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கான். அங்கே நம்ம சரு தன்னு தைப்புன்னு அவன் பக்கத்தில் போய், ஏண்டா என்னை பார்த்து அவாய்ட் பண்ணுறேன்னு சொல்ல, யூஸ்வலாக நீ இந்த பக்கம் வரமாட்ட, எதுக்காக இங்கே ஜாகிங் வந்திருக்கேன்னு சொல்லி கேட்க, இல்லையே நான் அடிக்கடி இந்த இடத்துல தான் வருவேன், எனக்கு இந்த இடம் தான் பிடிச்சிருக்கு, நான் உன்கிட்ட கேட்க வந்ததுக்கு பதில் சொல்லு, ஏன் என்னை அவாய்ட் பண்ணுற, நான் யாரையும் அவாய்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தன்னு சொல்கிறான். அப்போ ஏன் என் கூட ஃபைட் பண்ண மாட்டேங்கிற, என் கூட ஃபைட் பண்ண ஓகே சொல்லுன்னு சொல்ல, நீ யாருடா, நீ சொன்ன நான் கேட்கணுமா, எனக்கு எது வேணுமோ அதான் நான் பண்ணுவேன், நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தன் சொல்கிறான். உனக்கு பயம் இல்லைன்னா என் கூட நீ சண்டை போட வரணும், வந்தே ஆகணும், வாடா பார்க்கலாம், நீ ஒரு நாள் என் கூட சண்டை போடு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தைப்புன்னு சொல்கிறான். பட் ரெண்டு பேருக்கு இடையில என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது தெரில. இருந்தாலும் நான் வரவே மாட்டேங்கிற மாதிரி தன் அப்படியே சொல்லிட்டு இருக்க, தைப்புன்னு விடுற மாதிரி தெரில. எவ்வளோ ஆர்கியூ பண்ண முடியுமோ விட்டா அடிச்சிருவான் போல, சட்டையெல்லாம் பிடிச்சி மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். என் கூட வா, வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ மிரட்டினா நான் உன் கூட வந்துடுவேனா, அப்படிலாம் நடக்கவே நடக்காது, எனக்கு என்ன பிடிக்குமோ அதான் நான் பண்ணுவேன், எப்பயுமே உனக்கு கீழே தான் என்னை பார்க்குறியா, ஏன் ஒரு நாள் உனக்கு ஈக்குவலாக என்னை பாருடாங்கிற மாதிரி தைப்புன்னு கத்த, நம்ம சார் கேட்குற மாதிரி தெரில, வேகமாக போயிட்டான். அதுக்கப்புறம் எப்படியாவது இவனை சம்மதிக்க வைக்கணும்னு அவனை தேடிட்டு இருந்தான், அவனை காணும். மார்வின் கிட்ட போய் கேட்குறான், நீ பார்த்தியாடாங்க தன்னை அப்படின்னு சொல்லி கேட்க, அது இல்லையே நான் அவனை பார்க்கல, மேட்ச் வேற வரப்போகுது, ஸோ இந்தா இதெல்லாம் பாரு, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் நடந்ததுன்னு நீ தெரிஞ்சுக்கிறேன்னு சொன்னீல, ஸோ நீ இதுக்குள்ளே வரணும்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் புடின்னு சொல்லி ஏதோ புக்ஸ்லாம் கொடுக்குறான். இந்த புக்ஸ்லாம் ஒன்றும் எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி கீன் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ஏன்டா உனக்காக தானே புக்ஸ் கொடுக்குறேன் புடின்னு சொல்ல, நான் தன்னை தான் பார்க்க வந்தேன், தன்னை எங்கன்னு சொல்லு, தெரியலையே அவன் யூஸ்வலாக இந்த டைம் எங்கே இருப்பான்னு எனக்கு தெரில, ஏன் அவனை தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ அவன்கிட்ட பேசிட்டியா இல்லையான்னு சொல்லி கேட்க கீனுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. பேசிட்டீங்களடா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ல எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாகவே இருக்கான். அப்புறம் கீன் கேட்குறான், அவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் நடந்ததுன்னு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ரெண்டு பேரும் ஒன்றா தான் இங்கே இருந்தாங்க, ஒன்றா தான் சாப்பிடுவாங்க, ஒரே ரூமில் தான் இருப்பாங்க, ஒன்றா தான் குளிப்பாங்க. நான் கூட அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை வேறு மாதிரி நினச்சேன், அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை பாரு, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸாக இருக்காங்கன்னு உனக்கே தெரியும்னு சொல்ல, அங்கே திரும்பி பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரி அந்த ஃபோட்டோ இருக்குது. அதை பார்க்கும்போது கீனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. பட் எனக்கு என்னமோ நான் நினச்சபடி பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒன்று போயிட்டு இருந்தது, பட் என்னன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி மார்வின் அப்படியே யோசிச்சுட்டே இருக்க. அடுத்து பார்த்தா நம்ம சார் தன் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கான். இதோ வந்துட்டான் பாருன்னு சொல்ல வேக வேகமாக அவனை பார்க்கறதுக்காக கீன் அங்கே வரான். அவனை பார்க்கறதுக்காக வெளியே வர, ப்ளீஸ் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், எனக்காக தைப்பன் கூட ஃபைட் பண்ண ஒத்துக்கோன்னு சொல்ல, நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக இந்த ஃபைட் பண்ண நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். டே என்னடா ஈஸியாக மனசை மாற்றிட்டானேங்கிற மாதிரி கீனுக்கு ஷாக்காக இருக்குது. நான் கேட்க வந்து அவன் ஓகே சொல்லிட்டானேங்கிற மாதிரி இருக்க, நீ சொன்னபடி அந்த ஃபைட்டுக்கு நான் ரெடியாக இருக்கேன், எனக்கு ஓகே அப்படின்னு சொல்ல, அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, நீ விளையாடல உண்மையாக தான் சொல்கிறியான்னு சொல்ல, நான் உண்மையாக தான் சொல்கிறேன், எனக்கு அவங்க கூட ஃபைட் பண்ண ஓகே அப்படின்னு சொல்லிட்டான். ஆக்சுவலி அங்கே ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஆர்குமெண்ட் போயிருக்கும் போல், ஸோ அதனால இவன் ஓகே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு நம்ம சார். ஸோ அங்கே ஃபுல்லாக இவனுக்கான ட்ரைனிங் தான் போயிட்டுருக்கு. போன் தான் கூட ஹெல்ப் பண்ணுறான். ஸோ ட்ரைனிங் ஒரு பக்கம் போயிட்டுருக்க, எப்படியாவது இவனை கரெக்ட் பண்ணணும், இவன் மனசில் இடம் பிடிக்கணும்னு கீன் சுற்றி சுற்றி வரான். மனசில் இடம் பிடிக்கணும்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, அதாவது இவனுக்காக இவன் ஓகே சொன்னான் அப்படிங்கிறனால எப்படியாவது இவனை வந்து கரெக்ட் பண்ணணும், இவன் கொஞ்சம் நல்லா பேச வைக்கணுங்கிறதுக்காக கீன் ட்ரை பண்ணுறான். பட் நம்ம தன்னு பையனுக்கு அதெல்லாம் செட்டே ஆகலை. அவனுக்கு கீனை பார்த்தாலே பிடிக்கல, எதிரியாட்ட பார்க்குறான், முறைச்சிக்கிட்டே இருக்கான். இந்தாடா ஒர்க் அவுட்லாம் முடிச்சிட்டில தண்ணி குடின்னு சொல்லி தண்ணி எடுத்து வந்து கீன் கொடுக்க, தண்ணியை வாங்கிட்டு அங்கே போகிற பூன் கையில் இந்தாடா அப்படின்னு சொல்லி தண்ணியை கொடுக்குறான். என்னடா அது இவனுக்காக பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணால் இவன் என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்கிற மாதிரி கீனுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கா. கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்க. அதாவது பூன் கூட சேர்ந்து தான் இங்கே ஃபுல்லாக ட்ரை பண்ணிகிட்ருக்கான் இவன். ஸோ எப்படியாவது அங்கே தண்ணி இருக்க இடத்துக்கு போய் ஹெல்ப் பண்ணணும்னு பக்கத்தில் போய் உட்காந்து அவன் வேணும்னே சிரிச்சுக்கிட்டே இவன் மண்டையிலே ஒரு போடு போடுறான். ஐயோ அம்மா என் மண்டையில் அடிபட்டுருச்சேன்னு சொல்லி கீனு பையன் அப்படியே உட்காந்து அழுதுட்டு இருக்கான். இப்படி எந்தெந்த இடத்துலலாம் டார்ச்சர் பண்ண முடியுமோ கீனை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். அப்பயும் நம்ம கீனு பையன் சும்மா இருக்கானா, இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அவன் அப்படியே ஜாகிங் பண்ணிட்டு இருக்க, வாக்கிங் பண்ணிட்டு இருக்க, போகிற இடம் வர்ற இடமெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்கான். அவன் நல்லா பாக்ஸ் பண்ணிட்டு இருக்க அந்த பேக்கை கையில் பிடிச்சிட்டு விளையாண்டுட்டு நின்றுட்டு இருக்கான் கீனு. ட்ரை பண்ணுடான்னு சொல்லி வேணும்னே அந்த பாக்ஸிங் பேக்கை உதைக்கிற மாதிரி கீனு பையன் மூஞ்சிலேயே ஒரு குத்து குத்தா அவன் அப்படியே கீழே விழுந்துட்டான். அவனை பார்த்துட்டு நீ எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணுற, என்னை சுற்றி சுற்றி வர, ஸோ எனக்காக இன்னொரு ஹெல்ப் பண்ணுறியா? என்ன ஹெல்ப் சொல்லு நான் பண்ணுவேன்னு சொல்ல, இந்த மேட்ச் முடிகிற வரைக்கும் என் கண்ணு முன்னாடி வராத, உன்னை பார்க்கவே கூடாது நான் ஓகேவா அப்படின்னு சொல்ல, என்னடா இப்படி சொல்லிட்டாங்கிற மாதிரி கீனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். அங்கே இருக்க பேக்கில் போய் முட்டிக்கிட்டு அப்படியே கீன் புலம்பிக்கிட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் மேட்சுக்கான அந்த டேவும் வந்துருச்சு. ஸோ அங்கே டீம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கீன் பையனோட ஃபஸ்ட்டு மேட்ச் இதுதான். அதாவது இது வரைக்கும் பாக்ஸிங் அவன் பார்த்ததே இல்லை போல். ஸோ அதனால் அங்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரெண்டு டீமும் சொல்கிறாங்க. ரெட் டீம் ஒன்று, ப்ளூ டீம் ஒன்று. ப்ளூ டீம் வந்து நம்ம தன்னு, ரெட் டீம் வந்து தைப்பூனு. ஸோ அந்த டீமோட பேர் சொல்லி அங்கே இன்வைட் பண்ணிருக்க ஒரு வழியாக அங்கே எல்லாருமே வராங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதுக்கு இடையில ஏதோ மியூசிக் மாதிரி ஒன்று ப்ளே பண்ண இவனுக்கு லூசு மாதிரி டான்ஸ் டான்ஸாக பண்ணிட்டு இருந்தானுங்க. எனக்கு ஆக்சுவலி நான் இந்த மாதிரி பாக்ஸிங் அதிகமாக பார்த்ததில்ல. பட் இப்படிலாம் பண்ணுவாங்களான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. நான் ஃபஸ்ட் டைம் இந்த சீரீஸில் தான் இந்த மாதிரி பார்க்குறேன். அவங்க ஒரு பக்கம் மியூசிக் ப்ளே பண்ண, இவனுங்க ஒரு பக்கம் இவனுங்க பாட்டுக்கு எது ஏதோ ஆடிட்டு இருக்கானுங்க. ஒரு வழியாக மியூசிக்கை முடிக்க சண்டையை ஆரம்பிக்கணும். ஃபைட் பண்ண ரெடியாக இருக்காங்க ரெண்டு பேரும். யார் வின் பண்ண போகிறான்னு ஷாக்காக இருக்க, முதல்ல பார்த்தா தைப்பூனு பையன் அடிக்கிற மாதிரி தான் போகிறான். பட் அங்கே நம்ம சார் தான் ரொம்ப வெளுத்து வாங்கிட்டாரு போல். இதுலேயே குட்டி ஃப்ளாஷ்பேக், ரெண்டு பேரும் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கும்போது அடிடா அடிடான்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இவனை பார்த்துட்டே இருக்கான் தன். பட் வெறுப்போடு அடிக்கிற மாதிரி இருக்க தைப்புனோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. அப்படியே பேசிக்கிட்டே தைப்புன்னு சொல்கிறான், இதான் உன் கூட நான் ரிங்கில் லாஸ்ட்டாக ட்ரைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற ஒன்றுமே புரியல, ஏன்டா உன் ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குங்கிற மாதிரி தன் கேட்குறான். போதுண்டா, இதுக்கப்புறம் வந்து எப்பயுமே வந்து நீ தான் ஃபஸ்ட் இருக்க, நான் உன்னோட ஷேடோவாக இருக்க விரும்பலை, என்னை எப்பயுமே செகண்ட் இடத்துல தான் வச்சுருக்காங்க, இதுக்கு மேலே என்னால் முடியாதுன்னு சொல்ல, என்னடா பேசுகிற நீ விளையாடுறியா அப்படிங்கிற மாதிரி தன் அவன்கிட்ட பேசுகிறான். உடனே தைப்புன்னு சொல்கிறான், நீ தயவு செஞ்சு என்னை விடு, இதுக்கு மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது, உன் கூட ஒரே டீமில் இருக்கிற வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு வரமாட்டேன், எனக்கு ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு வரணும்னா கண்டிப்பாக நான் வின் பண்ணணும்னா தனியாக தான் இருக்கணும்னு சொல்ல, ஏன்டா இது என்கிட்ட முன்னாடியே நீ சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் உனக்கு விட்டு கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்ல, விட்டு கொடுக்குறியா, நீ விட்டு கொடுத்தா அந்த இடத்துக்கு வரணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, என்னோட முயற்சியில் நான் ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு வரணும்னு தான் நினைக்கிறேன், அதனால இது இதோடு விட்டுரு, இதுக்கப்புறம் உன் கூட இருக்க முடியாது, நான் வேறு டீமுக்கு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தைப்புன்னு சொல்கிறான். டே வேணாண்டா, என்னை விட்டு போகாத, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறானுங்க. ஆக்சுவலி அங்கேயே ஒரு சின்ன சண்டை மாதிரி தான் வருது. என்னால் உன்னை வின் பண்ண முடியும்னு காட்டணும் அப்படின்னு சொல்லி மூஞ்சிலே ஒரு குத்து குத்த அப்படியே பார்த்தா நம்ம தன்னுக்கு தான் ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. பட் இங்கே மேட்ச் நடக்கிற இடத்த பார்த்தா கீழே விழுந்து கிடக்கிறது தைப்பொண்ணு. அங்கே நம்பர் சொன்னோன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. சும்மா தைப்பொண்ணை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டான் போல இருக்கு நம்ம தன்னு பையன், முகரையிலேயே குத்தி இருக்கிறான். ஸோ அதில் தான் மயங்கி சார் கீழே விழுந்துட்டாரு. ஸோ ஃபஸ்ட் ஹாஃபே இந்த ஒரு வழியாக முடிஞ்சது. இப்போதைக்கு லீடிங்கில் இருக்கிறது நம்ம தன்னு தான். ஸோ அடுத்து செகண்ட் ஹாஃப்க்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அந்த டைம் ஃப்ளாஷ்பேக்கை மறுபடியும் யோசிச்சு பார்க்குறாங்க. இப்போ இந்த ரிங்கை விட்டு நீ வெளியே போயிட்டேன்னா எப்பயுமே நீ என் கூட ஃபைட் பண்ண முடியாது, எனக்கு ஃப்ரெண்டாகவும் இருக்க முடியாது, உன் கூட நான் எந்த போட்டியும் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, வேணா விட்டுரு, அது உன்னோட விருப்பம், ஆனால் உன் கூட கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாதுங்கிற மாதிரி தைப்புன்னு சொல்கிறான். ரெண்டு பேருக்கு இடையில ஆர்கியூமெண்ட் கொஞ்சம் டீப்பாக போய்கிட்டே இருக்குது. இப்படியே மேட்ச் ஒரு பக்கம் போக ஃபஸ்ட் ஹாஃப் வேறு முடிஞ்சிச்சா. ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் வின் பண்ணுறது ஓரளவுக்கு விளையாண்டது நம்மளோட தம் தான். ஸோ தைப்புன் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கான், அவனோட அந்த டீம் வீக்காக தான் இருக்குது. ஃபைனலி இந்த கேம் கொஞ்சம் டீப்பாக போயிட்டுருக்க ஃபைனலி தைப்பூன் தான் தோற்று போயிட்டான். வின் பண்ணது என்னமோ நம்ம தன்னு தான். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஐ ஐன்னு சொல்லி குதிச்சுக்கிட்டே இருக்கிறான் நம்ம கீனு. ஏன்னா அவனுக்கான ஷேர் அவனுக்கு வரும்ல. அவன் அப்படியே தன்னை பார்த்து சிரிக்க தன்னை அவனை பார்த்து ஒரு முறை முறைக்கிறான். இதை பார்த்தோன்னே அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டது நீ தானடா அப்படிங்கிற மாதிரி. அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட அவன் சண்டை போடக்கூடாதுன்னு நினச்சிருப்பான். பட் அவனை கடைசியில் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தனால ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, என்னடா நடக்குது ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி மார்வின் கிட்டே கேட்க, ஒரு வழியாக இந்த கேம் முடிஞ்சுது, நம்ம டீம் தானே வின் பண்ணுச்சு அப்படின்னு சொல்ல, அந்த மார்வின் பையன் கூட பார்க்கறதுக்கு ஹீரோ மாதிரி அழகாக இருக்கான்ல. ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது மார்வின் தான் செகண்ட் ஹீரோவாக இருப்பானோன்னு நினச்சேன். ஆக்சுவலி ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கான். அவனுக்குலாம் தனியாக ஒரு சீரீஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி அவன் வேறு ஏதாவது சீரீஸில் ஆக்ட் பண்ணியிருக்கானான்னு தெரியல. பட் ஆக்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அந்த சீரீஸ் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். இவனுக்காகவே அந்த சீரீஸை நான் பார்க்கணும். சோறு வழியாக மேட்சை முடிச்சுட்டு எல்லோரும் வீட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம தன் வின் பண்ண அந்த மூமெண்ட்டை. பட் அங்கே எல்லோரும் இருக்காங்க, அங்கிளை காணுமேன்னு சொல்லி கேட்டுட்ருக்கேன். அங்கேருந்து பூம் வரான். வாடா சாப்பிட்றதுக்கு நீ வந்து உட்காந்து ஜாயின் பண்ணிக்கோன்னு சொல்லி கூப்பிட, இல்லை நான் வரல, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, அங்கே நடந்த மேட்ச்சில் இருக்க குட்டி குட்டி மூமெண்ட்ஸு, கடைசியாக அவன் கீழே விழுந்தது, டைப்பனோட ஃபேஸு, அதெல்லாத்தையும் பார்த்து ரியாக்ஷன் பண்ணி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நம்ம தன்னுக்கு தான் ஒரு மாதிரி ஃப்ரெண்டையே அடிச்சிட்டனேங்கிற மாதிரி அப்செட்டாக இருக்கா. மற்ற எல்லோரும் ஜாலியாக இருக்காங்க. பட் அங்கே கீன் வந்து தன்னை பார்க்க தன்னை அப்செட்டாக இருக்கான். நீ இந்த வீடியோ பார்க்குறியாடான்னு சொல்ல, இல்லை ஆல்ரெடி நான் பார்த்துட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு அமைதியாக தன்னு இருக்க, நீ சாப்பிட்றியா, உனக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ் தான் நான் எடுத்து வைக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி அவனுக்காக சர்வ் பண்ண, எனக்கு பிடிச்சது நான் சாப்பிட்டுப்பேன், என் இஷ்டப்படி தான் எல்லாமே நடக்குதா, உனக்கு பிடிச்ச மாதிரி தானே எல்லாமே நான் பண்ணணும், ஸோ இதை கூட நீ தான் சூஸ் பண்ணுவ அப்படியான்னு சொல்லி கேட்க கீனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இல்லை நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அது வந்துன்னு சொல்லி ஏதோ சொல்ல, அப்பா எங்கே போனாருன்னு தெரில, போய் கூட்டிகிட்டு வரியா அப்படின்னு மார்வின் சொல்ல, சரின்னு கீன் போகிறான். கீன் அங்கே போய் அங்கிளை பார்க்க, அங்கிள் இந்தா அப்படின்னு சொல்லி இவனோட ஷேர் இவனுக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா இவன் இந்த ஃபைட் அரேஞ்ச் பண்ணது இவன் தானே. ஸோ இதே மாதிரி மந்த்லி மந்த்லி நீ ஃபைட் வந்து நீ தன்னுக்காக அரேஞ்ச் பண்ணி கொடு, உனக்கான ஷேர் வந்து உனக்கு கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி அங்கிள் சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வீக் வந்து இன்னொரு மேட்ச் இருக்குது. ஸோ மறுபடியும் தைப்பொண்ணும் தன்னும் தான் சண்டை போட போகிறாங்க. இது வந்து தைப்பொண்ணே கேட்டிருக்கான்னு சொல்ல, சார் என்ன சொல்கிறீங்க அங்கிள்னு சொல்லி கேட்க, உனக்கு ஒன்றும் இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியான வேலை தானே, நீ ஈஸியாக அவனை ஒத்துக்க வச்சிருவ, எனக்கெல்லாம் தெரியும்னு சொல்ல, இல்லை அவன் கண்டிப்பாக ஒத்துக்குவான்னு எனக்கு தெரியல, நீங்கள் இந்த ஃபைட்டுக்கு ஓகே சொல்கிறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, அவன்கிட்ட தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே அவன்கிட்ட கேட்டுக்கிறேன், நான் கேட்டால் கண்டிப்பாக ஓகே சொல்லுவான்னு சொல்ல, பட் நம்ம கீனுக்கு தான் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. கண்டிப்பாக தண்ணி இதுக்கு ஓகே சொல்ல மாட்டான்னு அவனுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்க, சரி வா நான் போய் கேட்குறேன்னு சொல்லிட்டு வேகமாக மறுபடியும் போய் அங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கிள் கேட்குறாரு, தன் மறுபடியும் உனக்கு ஒரு ஃபைட் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், சேம் தைப்பூன் கூட தான் அந்த ஃபைட்டுன்னு சொல்ல, எதுவுமே பேசாமல் தன் அமைதியாக இருக்க, வா சூப்பர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே குதிக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் கீனுக்கு தான் thanks சொல்லணும், கீன் மட்டும் இல்லைன்னா இது நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல, கீனோட பேரை கேட்டனையும் செம்ம கடுப்பாயிடுச்சு.
அப்படியே தன் கீனை பார்த்து முறைச்சிட்டே இருக்கான். இப்போ தான் என் இஷ்டம் இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொன்னான், அதுக்குள்ளே மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானேங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்க சாப்பிடாம தன் வேகமாக எந்திச்சு அந்த பக்கம் போகிறான். என்ன அவன் பாட்டுக்கு போகிறான் அப்படிங்கிற மாதிரி அங்கிள் பார்க்க, அப்பா நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க, அவன் எதுக்கு போனான்னு எனக்கு தெரியும், கீன் நீ போய் அவனை கன்வின்ஸ் பண்ணுன்னு சொல்ல நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கீன் வேகமாக அங்கே வரான். இங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் கீன் வந்து தன்கிட்ட பேசலான்னு போக, மறுபடியும் நீ தானே என்னோட லைஃப்பில் விளையாடுற, எனக்கு என்ன வேணும் என்ன வேணாங்கிறது நான் சூஸ் பண்ண முடியாது, நீ தான் சூஸ் பண்ணணும், நான் யார் கூட சண்டை போடணும் நீ தானே சூஸ் பண்ணணும், ஏற்கனவே என்னை இந்த நிலைமையில நிறுத்திட்டேன், மறுபடியும் என்னை கூப்பிட்றியான்னு சொல்ல, இல்லை இந்த டைம் நான் அரேஞ்ச் பண்ணலை, இது அங்கிள் பேச்சு தான் பண்ணார், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல, தெரியும்டா நீ ஏன் இந்த மாதிரி பண்ணேன்னு எனக்கு தெரியும், நீ இதில் சம்மந்தப்படலை அப்படின்னா எப்படியாவது என்னை இந்த இடத்துலேருந்து வெளியே கூட்டிகிட்டு போ, அதாவது நான் மறுபடியும் சண்டை போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தன் சொல்கிறான். இதை நான் பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேங்கிற மாதிரி கீன்னு சொல்ல, முதல்ல பண்ணு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சேம் டைம் தைப்பூனை காட்டுறாங்க. தைப்பூன் நல்லா அடி வாங்கி ஹாஸ்பிட்டலில் தான் படுத்து கிடக்குறான். அவனோட கோச் அங்கே தான் இருக்கான் போல. எந்திரிச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ நான் எந்திரிச்சிட்டேன் ஓகேன்னு சொல்ல, நான் சொன்ன மெத்தடை நீ ட்ரை பண்ணியிருந்தா கண்டிப்பாக உன்னால் அவனை வின் பண்ணியிருக்க முடியும், நீ நேர்மையை விளையாடுறேன்னு சொல்லி கடைசியில் தோத்துட்டு வந்து நிற்கிற பார்த்தியா அப்படின்னு கோச் ஒரு பக்கம் கத்த தாய்ப்பூனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் நேர்மையாக அவனை வின் பண்ணணும்னு நினச்சேன், நேர்மையாவா? அடுத்த மேட்ச் உங்கள் ரெண்டு பேருக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நான் சொல்கிற மெத்தடை யூஸ் பண்ணி அவனை நீ வின் பண்ணியே ஆகணும், நீ மட்டும் அவனை வின் பண்ணல அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக கத்திட்டு அவர் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டாரு. அதுக்கப்புறம் வாங்கின ஷேரை, அதாவது கடனை கொஞ்சமாவது அடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கீழே பையன் அந்த லேடி பாஸ் கிட்ட வந்தாச்சு, சொர்ணாக்காட்ட. சொர்ணாக்கா இந்தாங்க உங்கள்கிட்ட வாங்கின பணம்னு சொல்லி கொடுக்க, இது கொஞ்சம் பணம் தான் நீ கொடுத்துட்ட, பட் அடுத்த இன்ஸ்டால்மெண்ட்டை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கொடுத்துடணும், இப்போ பணம் கொடுத்தனால அடி வாங்காமல் போகிற, அடுத்தது மாத கடைசி வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, மந்த்லி ஸ்டார்டிங்லேயே கொண்டு வந்து பணத்தை கொடுத்துருன்னு சொல்ல, சரி ஓகேன்னு அவனும் சொல்லிட்டான். முடிஞ்ச அளவுக்கு அவன் பணத்தை கொடுத்துட்டான். பட் மீதி பணமும் சீக்கிரமாக வாங்கணுண்டான்னு சொல்லிட்டு இருக்க கீனு கேம்புக்கு தான் வரான். அங்கே வந்து பார்த்தா தன்னை காணும்னு எல்லாரும் பதட்டமாக இருக்காங்க. தனக்கு கண்டினியூவாக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கோம், தன் ஃபோனே எடுக்கல, எங்கே போனான்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, நீ மேட்சை பற்றி அவன்கிட்ட ஏதாவது பேசுனியான்னு மார்வின் கேட்குறான். இல்லை அவனுக்கு இந்த மேட்ச்சில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ல, என்னடா சொல்கிற லூசாடா நீ, உன்னோட தேவைக்காக அவனை ஒரே ஒரு மேட்ச் பண்ண வச்சுட்டு இப்போ அப்படியே ஸ்டாப் பண்ணால் என்னடா பண்ணிட்டு இருக்க நீ, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, இந்த மேட்சை பற்றி உனக்கு என்ன தெரியும், எல்லாருமே இந்த மேட்ச்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அங்கே மார்வின் பாட்டுக்கு கத்திட்டே இருக்க கீனிக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. இல்லை எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான், நம்ம வேணால் மேட்சை பேசி கேன்சல் பண்ணலாமா அப்படின்னு கீன்னு சொல்கிறான். கேன்சல் பண்ணுமா, அதுக்கு எவ்வளோ பணம் திரும்ப கொடுக்கணும்னு உனக்கு தெரியுமா, லூஸ் மாதிரி தெரியாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மார்வின் தான் கத்திட்டு இருக்கான். அங்கிள் சொல்கிறாரு, நீ எதுவும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கலாம், இன்னும் நமக்கு 2 நாள் டைம் இருக்குது, அதுக்குள்ளே கண்டிப்பாக தன் வந்துடுவான், அவன் எங்கே இருப்பான்னு மட்டும் இப்போ யோசிக்கலான்னு சொல்ல, ஒருவேளை அவன் வீட்டுக்கு போயிருப்பானா அப்படிங்கிற மாதிரி பூன்னு சொல்கிறான். அவன் வீட்டுக்கு கண்டிப்பாக அவன் போக மாட்டான், பட் அவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சே ஆகணும்னு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க, அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சி நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கீன்னு சொல்கிறான்.
மார்வினுக்கு தான் செம்ம கடுப்பாகுது. எப்படியாவது தன் இங்கே வந்தே ஆகணும், வரலன்னா அவ்வளோதாங்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி போகிறான். டேய் சண்டை போடாதீங்கடா, வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக தன் எங்கே இருந்தாலும் வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல கீன் உடனே சொல்கிறான், நான் எப்படியாவது அவனை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி வேகமாக போக இங்கே மார்வினை பூன் தான் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கான். பட் அவன் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தெரியல, அவனுக்கு கடுப்பாக இருக்குது. முதல்ல பொறுமையாக யோசிச்சுப்பாரு, எல்லாமே சரியாயிரும், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அப்பாவும் சொல்கிறாரு. நீ எங்கே இருந்தாவது தன்னை கூட்டிகிட்டு வா, நாங்களும் யோசிச்சு பார்க்குறோம் அவன் போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கிள் சொல்ல கீனு சரி ஓகேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கீனும் அவள் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்காள், அவள் பேர் கிளா. கிளா ரெண்டு பேரும் பார்த்தா காரில் எங்கேயோ வேகமாக போயிட்டுருக்காங்க. ஏன்டா ஃபாரஸ்ட்குள்ளேயாடா கூட்டிகிட்டு போகிற, இந்த இடமே வித்தியாசமாக இருக்குன்னு சொல்ல தன்னை அவன் வீட்டில் தான் இருப்பான்னு எனக்கு தோணுது, நீ தான் அவன் அம்மாட்ட பேசின, அவன் அம்மா இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, இல்லை எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது அங்கே தான் இருப்பான்னு சொல்லி வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த லேடிக்கு செம்ம கடுப்பாயிடுது. என் பையன் மறுபடியும் சண்டை போடலாம் வரமாட்டான், அவனுக்கு இதில் இஷ்டமும் இல்லை விருப்பமும் இல்லை, வரமாட்டான் வரமாட்டான்னு சொல்லி இதுக்கப்புறம் என்னை பார்க்கறதுக்குலாம் வராதிங்க, எனக்கு வேறு வேலை இருக்குது கிளம்புங்கிற மாதிரி இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு அந்த லேடி போக நம்ம கீனுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. என்னடா இவங்களும் இப்படி சொல்லிட்டாங்களே, இப்போ நம்ம எங்கே போய் அவனை தேடுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான். கண்டிப்பாக அவன் இந்த வீட்டில் தான் இருப்பான்னு எனக்கு தோணுது, அவன் இங்கேருந்து போக மாட்டான், வேணும்னு தான் அவன் என்னை பார்க்காம அவாய்ட் பண்ணுறாங்கிறது கீனுக்கும் புரியுது. அப்புறம் தன்னை காட்டுறாங்க. தன்னை இதே இடத்துல தான் இருப்பான் போல. தைப்பூனை பற்றி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. இவன் வின் பண்ணி ஒரு மெடல் வாங்கிட்டு போய் காட்டுறான், ஒரு பெல்ட்டு. பட் அது வந்து அவனுக்கு அதை பார்த்தனே அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. தைப்பூனோட ஃபேஸே மாறிடுச்சு. ஏண்டா நீ மெடல் வாங்கலன்னு ஃபீல் பண்ணுறியா, இந்தாடா இதை வேணா போட்டு ஃபோட்டோ எடுத்துக்கன்னு சொல்ல, எப்படினாலும் அது உன்னோட தானே, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, எனக்கு வேணான்னு சொல்ல, ஏய் இது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குல்லன்னு சொல்லி இவன் ஒன்று ஒன்று பேச பேச டென்ஷனாக இருக்குது தைப்பூனுக்கு. தைப்பூன் மூஞ்சியே டோட்டலாக மாறிடுச்சு. இப்போ அவன் என்னை விட்டு போகிறதுக்கு இதான காரணம்னு யோசிச்சுட்டே இருக்க அப்புறம் அங்கிளுக்கு ஃபோன் வருது. அதாவது தன் இருக்க இடம் தெரிஞ்சிருச்சா, கண்டுபிடிச்சிட்டியாடா, சீக்கிரம் கூட்டிகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ண என்னாச்சுன்னு ஃபோன் கேட்குறான். அப்புறம் பார்த்தா நம்ம சரி கீனை தான் காட்டுறாங்க. நம்ம தன் ஒரு பையன் கூட சேர்ந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ஃபோட்டோ போஸ்ட் பண்ணியிருப்பான். ஸோ அதை பார்த்துட்டு இந்த சூப்பர் மார்க்கெட்டில் தான் அவன் இருக்கான், எப்படியாவது அவனை கண்டுபிடிக்கணும்னு என்னை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்ல கிளாவ் தான் கூட்டிகிட்டு போகிறா. அதுக்குள்ளே கிளாவுக்கு ஃபோன் வருது அவங்க ஆஃபீஸ்லேருந்து, இப்போயே வந்து மீட் பண்ணியே ஆகணும்னு சொல்ல வேறு வழி இல்லை, உன்னை இறக்கி விட்டுட்டு போகிறேன்டா, நீ முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் கிட்டே இறக்கிட்டு அவளும் போயிட்டா. இந்த மார்க்கெட்டுக்குள்ளே தான் அவன் இருக்கான்னு சொல்லி தேடிட்டே இருக்க அதுக்கப்புறம் இங்கே அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மார்வின் வரான். மார்வினை அப்படியே ஹக் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டா, நீ மட்டும் இல்லைன்னா எனக்கு இது கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காதுன்னு சொல்ல என்னன்னு ஒன்றும் புரியாமல் மார்வின் முழிச்சிட்டே இருக்க. சேம் டைம் இங்கே பார்த்தா நம்ம சார் கீனு எங்கேயாவது இருப்பானான்னு சொல்லி தன்னை தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்கான். பட் அவன் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அவனை காணோம். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஒரு பையன், அதாவது ஃபோட்டோ எடுத்திருந்தான்ல நம்ம தன், அந்த பையன் வீடியோ எடுக்கிறதுக்காக ரொம்ப டீப்பாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். அவனை வீடியோ எடுக்க யாருமே விட மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் குறுக்க குறுக்க வந்துட்டு இருக்க கடுப்பாக இருக்கு அவனுக்கு. ஏன்டா என்னை படுத்துறீங்க, ஒரு வீடியோ கூட எடுக்க விட மாட்டேங்கிறீங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்கடான்னு சொல்லிட்டு மறுபடியும் ட்ரை பண்ணுறான். பார்த்தா இன்னொருத்தர் வந்து இடையில நிற்கிறாரு. இப்படியே மூமெண்ட் போயிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா கீனு பையன் வந்து நிற்கிறான். டே நீயாடா, அந்த ஃபுனாரல்ல கூட உன்னை பார்த்தனே, நீ தானே அவன்னு சொல்லி கேட்க, ஆமாம் நான் தன்னை தேடி வந்திருக்கேன், தன் பார்த்தியா அவன் எங்கே இருக்கான்னு சொல்ல, தன்னா அவன் இந்த பக்கம் தாண்டா போனான், போய் பாருடான்னு சொல்ல, இந்த பக்கம் தான் போனானா, ஆமாடா ப்ளீஸ்டா என்னை வீடியோ எடுக்க விட்றா, நீ போடா, அவனை பார்க்கணுன்னா இந்த பக்கம் போய் பாரு, அவனை கண்டுபிடிச்சிக்கோ, என்னமோ பண்ணு, என்னை விட்டுடா, நான் ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு டிக்டாக் பண்ணுறேங்கிற பேரில் டான்ஸ் ஆடிட்டே அந்த பையன் இருக்கான். எப்படியாவது தன்னை பார்க்கணுங்கிறக்காக வேக வேகமாக அந்த பக்கம் ஓடி போயிட்டான் கீனு. ஸோ இங்கே இந்த பையன் டிக்டாக் எடுத்துகிட்டு இருக்க, அதுக்குள்ளே பார்த்தா இவன் பணம் வாங்கினால அந்த ரவுடி கேங்கு அது கரெக்டாக வந்து நிற்கிது. அவங்க எல்லாரும் கரெக்டாக கீனை பார்க்க, இங்கே பாரு இவன் ஓடுறான், அவனை போய் துரத்தலான்னு சொல்லிட்டு எல்லாரும் கீனை தேடிட்டு வராங்க. கீனு ஒரு பக்கம் ஐயோ இவங்க எங்கடா இங்கே வந்தாங்கன்னு சொல்லி பயந்து போய் ஓடிக்கிட்டே இருக்க, ஆப்போசிட்டில் பார்த்தா கரெக்டாக அங்கே தன் வரான். டேய் வாடா இங்கே, உன்னை தேடிட்டு அவங்க வந்துட்டு இருக்காங்கடா, எங்கடா போகிறேன்னு சொல்லி கேட்க, நான் உன்னை தான் தேடிட்டு வந்தேன். என்ன தேடிட்டு வந்தியா, லூசு மாதிரி தனியாக வந்திருக்க, இப்படி வரக்கூடாது கேம்பை விட்டுன்னு சொன்னால் கேட்க மாட்டியா, நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன், நீ என் கூட வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல, அதெல்லாம் இப்போதைக்கு பேச முடியாது, ஒழுங்கா நீ போன்னு சொல்ல, இல்லை நான் உன்கிட்ட பேசியே ஆகணும்னு சொல்கிறான். அதுக்குள்ளே பார்த்தா அந்த கேங்கை கரெக்டாக கீழே இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டு வர ரெண்டு பேரும் ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிட்டே இருக்காங்க. அந்த லேடி வேற அங்கே வந்து நிற்கிறா. லேடி கிட்ட சும்மா இல்லாமல் நம்ம கீன் பையன் வாயை வேற விட்டுட்டான். கெட்ட கெட்ட வார்த்தையாக பேச அந்த லேடி சும்மா இருக்குமா, டேய் எல்லாரும் சேர்ந்து அவனை எப்படியாவது பிடிங்கன்னு சொல்ல, அடுத்து வெளியே வந்து பார்த்தா மார்க்கெட்டில் பெரிய சண்டையே போகுது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அடிக்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான் நம்ம தன்னு, எல்லாரையும் அடிக்கிறான். இங்கே நடக்கிற இன்சிடென்ட் எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டு அந்த பையன் அங்கே நின்றுட்டு இருக்கான். டேய் என்னடா பண்ணுற, அங்கே கடன்காரங்க ஃபோட்டோவை கட் பண்ணுன்னு ஒரு பொண்ணு சொல்கிறா. பட் அவன் அதெல்லாம் கேட்காம கண்டினியூவாக வீடியோ எடுத்துகிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா அந்த சொர்ணாக்கா கூட ரெண்டு போலீஸை கூட்டிகிட்டு வந்துடுது. போலீஸ் வந்த உடனே பிரச்சனை பண்ணது எல்லாமே தன்னும் கீனும் தான்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ண, எல்லாரும் மார்க்கெட்டில் இருக்கவங்க வேணும்னே இவங்களை பற்றி தப்பு தப்பாக பேச, வேற வழி இல்லாமல் ரெண்டு பேருக்கு விலங்க பூட்டி அப்படியே ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரே வண்டியில் தான் ரெண்டு பேரும் போகிறாங்க. போகும்போதே ரெண்டு பேரும் அப்பப்போ முட்டிக்கிறாங்க. ஒரு பக்கம் கீன் விழுக, கீனு மேலே அப்படியே தன் விழுக, ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்க கிஸ் பண்ணுற பொசிஷனில் படுத்திருக்காங்க. இதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட் கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.